அண்ணா சொல்லுங்கண்ணா, உங்கள் பேர் என்னங்கண்ணா?
கதிர்வேல்.
கதிரவேல்.
கதிர்வேல்.
இது எந்த இடங்க?
இது அக்கமாபாளையம், திருச்செங்கோடு ஏமப்பள்ளி கிராமம், அக்கமாபாளையம்.
ஆ, அக்கமாபாளையம்.
ஆமாம் ஆமாங்க.
ஓகே. என்ன தண்ணி அங்கே இருக்கும்? என்ன முதல்ல என்ன பண்ண முதல்ல என்ன பண்ணிட்டு இருந்தீங்களா?
முதல்ல விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆயில் இன்ஜின் வச்சுருந்தோம்.
ஆயில் இன்ஜினா இதுவா?
ஆ ஆமாம், ஆர்ஹெச்பி.
எத்தனை ஹெச்பி இருக்குங்க? ஓ, ஆறு ஹெச்பி இன்ஜின்.
ஆ ஆமாம், டீசல் ஊற்றி எல்லாம் கட்டுப்படி ஆகல.
இது ரொம்ப நாள் ஓட்ட வேலையாட்டு இருக்குதே. ஓ, சரி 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 சரிங்க. கே ஆ சரிங்க. ஆ
அதனால் அப்படியே சரி இந்த சோலார் வந்ததுனால சொன்னாங்க, அதெல்லாம் வச்சோம்.
சரிங்க.
பரவாயில்ல, தண்ணி ரெண்டரை இன்ச்சு தண்ணி வருது.
ரெண்டு இன்ச்சு தண்ணி வருது. ஆ, நாற்பது அடி கிணறுங்க.
ஆ நாற்பது அடி கிணறு, நாற்பது அடி கிணறு.
இல்லை, இன்ஜினை ஓட்டி ரொம்ப நாள் ஆச்சா இருக்குதே.
ஆமாம் ஆமாம்.
பக்கமாக எவ்வளோ நாள் ஓட்ட முடியுங்க?
ஏதோ ஒரு மாதத்துக்கு ஒருக்கா தென்னை மரத்துக்கு அப்படி இப்படி எடுத்துடுவோம், அவ்வளோதான்.
ஓ, தெ தென்னை மரத்து மட்டும் தான் விடுவீங்க.
ஆமாம், தென்னை மரத்துக்கு மட்டும்தான்.
ஆ,
இப்போ தான் பேனல் போட்டு வச்சோன்னா, சோலார் வச்சோன்னா, இப்போ வச்சு ஒரு ஒரு வாரம் தான் ஆகுது.
பேனல் போட்டு இப்போ இப்போ வச்சு எவ்வளோ நாள் ஆகுதுங்க? ஒரு வாரம் தான் ஆகுது.
ஆ ஆமாம் ஆமாம், பரவாயில்ல, நல்லா தண்ணி வருது.
ஆ ஆ, ரெண்டு இன்ச்சு தண்ணி வருது.
ரெண்டரை இன்ச்சு தண்ணி நல்லா வருது.
எத்தனை பேனல் வச்சுக்கிறீங்க?
ரெண்டு பேனல்.
ஓ, வெறும் ரெண்டு பேனல் தான்.
ஆமாம், ரெண்டே பேனல் தான் வச்சுருக்கேன்.
ரெண்டு பேனல் தான் வச்சுக்கிறோம். ஆ சரி.
ஆமாம் ஆமாம்.
சுமார் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்கண்ணா?
ஒரு தொண்ணூறாயிரம் ஆச்சு.
தொண்ணூறாயிரம் ஆச்சு.
ஆ, மொத்த செலவு எல்லாம் தொண்ணூறாயிரம் ஆச்சு.
தொண்ணூறாயிரம்.
ஆமாம்,
சரி, செல்கான் கம்பெனி எல்லாம் பண்ணி கொடுத்துட்டாங்க.
எல்லாம் பண்ணி கொடுத்துட்டாங்க.
சரி, ஓகே. இங்கே வந்து விவசாயிகள்லாம் வந்து பார்த்தாங்களா?
ஆ, விவசாயி பார்த்தாங்க,
ஆ,
எல்லாம் நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது.
ஆ
ஆ, இப்போ டீசல் நீங்கள் ஒரு நூறுரூவாய்க்கு ஊற்றி.
ஆமாம், ஒரு லிட்டரு நூறுரூவா கட்டுப்படி ஆகாதனால தான் விட்டுட்டோம்.
ஆ
இந்த சோலார் வந்ததுனால பரவாயில்ல, இது தண்ணி நல்லா வருது.
ஆ, நல்லா வருது.
ஒரு வாரமும் போட்டோம், வெயில் அடித்தா நல்லா வருது.
ஆ, நல்லா வருது.
ஆமாம், சாயங்காலம் நாலரை அஞ்சு மணி வரலும் ஓடும்.
ஆ, சாயந்தரம் எத்தனை மணி வரைக்கும் ஓடுங்க? அஞ்சு மணி வரைக்கும் ஓடுது. கால் ஆ காலையிலங்க
ஆ, வெயில் காலையில் காலையில் எட்டு ஒம்பது மணி ஆனால் ஆரம்பிச்சிடும்.
ஆ ஆரம்பிச்சிருங்க. சரி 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 சரி. இப்போ எத்தனை நாள் ஓடிட்டு இருக்கிறீங்க?
இப்போ தான் ஒரு வாரமாக ஓடுது.
ஒரு வாரம் ஓடுது.
ஆ, நிற்காத ஓடிட்டுருக்குது. வெயில் இருந்தால் போதும்,
இல்லை, இப்போ காலையிலேருந்து ஓட்டிகிட்டே இருக்கிறீங்களா?
ஓடிட்டுருக்குறோம், நிறுத்துறதில்ல, ஓடிட்டே இருக்குது.
நிறுத்துறதில்ல. ஆ, பரவாயில்ல. இதெல்லாம் இடமெல்லாம் என்ன ஓட்டி உழ ஓட்டி போட்டிங்க இருக்குதா?
ஆமாம், இத்தனை நாள் அப்படியே கடந்தது.
ஆ,
இப்போ தான் ஏதாவது உழவு ஓட்டி என்னென்ன சொரசடிக்குது எல்லாம் நடலான்னு பார்க்குறோம்.
என்ன என்ன பண்ண போகிறீங்க? அதான் எவ்வளோ எவ்வளோ காட்டு இருக்குதுங்க?
எவ்வளோ இந்த இடத்துல ஒரு ஒரு ஏக்கரா இருக்குது, அந்த பக்கம் ஒரு ஒன்றரை ஏக்கரா இருக்குது.
ஒன்றரை ஏக்கர்.
ஆமாம்,
ஆ, ஏன் இப்போ நீங்கள் இதுங்க இபி சர்வீஸ் ஏன் வாங்கலை?
இபி சர்வீஸு அதை வேறு வரல, ஏழு எட்டு வருஷம் ஆகுன்னாங்க. இப்போ தான் எழுதி வச்சு.
ஓ, இப்போ தான் வச்சுங்களா?
ஆமாம், அது இன்னும் ஏழு எட்டு வருஷம் ஆகுன்னாங்க.
சரி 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 சரி.
இதே பரவாயில்லன்னு எல்லாம் சொன்னாங்க.
ஆ ஆ
போய் பார்த்தோம், அது நல்லா தான் வந்துக்கிட்டு இருந்து சரி நாம்பளும் போட்டுடலாம் அப்படின்னு போட்டேன்.
ஆ, போட்டிங்க. ஆ, ஓடிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓடிட்டுருக்குது. வெயில் இருந்தால் போதும். வெயில் அடிக்கும் தண்ணி தண்ணி வரும் நல்லா.
ஏன் உங்களுக்கு மழை காலத்துக்கு மழை மழை தண்ணி வந்துடுது.
ஆமாம்,
மழை காலம் தான் மழை தண்ணி வந்துடுது.
மழை தண்ணி வந்துடும்.
இந்த வெயில் காலத்துக்கு மட்டும் தான் நமக்கு தண்ணி தேவை.
ஆமாம், அப்போ தான் தண்ணி. ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணோம்னா ஓடிட்டே இருக்கும்.
ஆ சரி, சுமார் எத்தனை நாள் வந்து பார்த்துருப்பாங்க?
நிறையா வந்தாங்க, வந்து பார்த்தாங்க. பரவாயில்லன்னு தண்ணி எல்லாம் நல்லா வருது, பரவாயில்லன்னு தான் சொல்லிட்டு போனாங்க.
ஆ சொல்லி போயிருக்காங்க.
ஆ
சரி சொல்லுங்க, உங்களுக்கு அனுபவம் எப்படி இருக்குதுங்க?
பரவாயில்லைங்கண்ணா, இது வச்சதுனால ரொம்ப
ஓ
சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷமாக இருக்குதுங்கண்ணா.
ஒன்றரை இன்ச்சு மோட்ரு, அது போதுமான அளவு தண்ணி வருது.
ஒன்றரை தண்ணி போதுங்கண்ணா.
ஆ சரி.
நம்மளுக்கு போதுமான அளவுக்கு வருது, போதும்.
இன்ஜினு தண்ணி அளவு வருது, பரவாயில்லைங்கண்ணா.
ஆமாம் ஆமாம்,
ஓ, இன்ஜினில் இவ்வளோ தண்ணி வந்துச்சா?
இன்ஜின் இன்ஜின் தண்ணி அளவு வருது, பரவாயில்லைங்கண்ணா.
ஆறு ஹெச்பி இன்ஜின் தண்ணி அளவுக்கு
ஆ வருது
வருது
வருது.
வருது.
வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ
போதுமான அளவு நம்மளுக்கு போதுமான, நம்ம காட்டுக்கு போதுமான அளவு வரும்.
உங்களுக்கு ஒரு அந்த ஒரு ஏக்கரா கா காமிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
ஒன்றரை ஏக்கரா ஒன்றரை ஏக்கரா பாய் எல்லாமே பாயும்.
ஒன்றரை ஏக்கரா
அதான் வெயில் வந்ததுன்னா நல்லா தண்ணி வரும்.
நல்லா பாயுதுங்கண்ணா.
நல்லா வாய்.
ஆமாம்.
ஓகே. ஆனால் திருப்பி உங்கள் ஃபோன் நம்பரு, பேர், ஊர் சொல்லுங்கண்ணா.
ஆ திருச்செங்கோடு வட்டம், யாமப்பள்ளி கிராமம், அக்கமாபாளையம், கதிர்வேல்.
ஆ கதிர்வேல்.
ம்
உங்கள் ஃபோன் நம்பர் வான்னு சொல்லிடுங்கண்ணா.
தொண்ணூற்றி ஒம்பது அறுபத்தி அஞ்சு முப்பது அறுபத்தி ஒன்று அறுபது.
இதான் பேனலுங்க. ஆ சும்மா ஜஸ்ட்டு ரெண்டே ரெண்டு பேனல் தான்.
ஆமாம், இதுதான் பேனல். ரெண்டே ரெண்டு பேனல்.
ரொம்ப ஆச்சரியமாக இல்லை. இப்போலாம் பத்து பேனல் பாஞ்சு பேனல் போகிற இடத்துல
ஆமாம், எங்கே பார்த்தாலும் நாலு பேனல் பத்து பேனல் போடுற இடத்துல ரெண்டே பேனலில் ஒன்றரை இன்ச்சு ஹெச்பி மோட்டரில் ஆ ரெண்டரை இன்ச்சு தண்ணி போதுமான அளவு வருது.
ஒன்றரை ஹெச்பி மோட்ரு, ஒன்றரை ஹெச்பி மோட்டரில் நீங்கள் ரெண்டரை இன்ச்சு தண்ணி. இது இது வந்து பைஃபேசியல் பேனலுங்க. ரெண்டு சைடுமே பேனல் ஜென்ரேட்
ஆமாம், ரெண்டு ரெண்டு பக்கமுமே அப்படி தான்.
ஜென்ரேட் பண்ணோம்.
ஆமாம்.
ஓகேங்களா? ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஆ.
ஆ ஓகே ஓகே, சரி.